நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
அரசு மருத்துவமனைக்கு உதவி செய்த மானாமதுரை லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அரசு மருத்துவமனைக்கு லயன்ஸ் கிளப் சார்பில் நோயாளிகள் அமர இரும்பு பெஞ்ச் வழங்கப்பட்டது. மானாமதுரை அரசு மருத்துவமனைக்கு தினசரி ஐநூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் வந்து செல்கின்றனர். புற நோயாளிகள் பிரிவு, ஊசி மருந்து, எக்ஸ்ரே, இரத்த பரிசோதனை, இசிஜி உள்ளிட்ட பிரிவுகளில் நோயாளிகள் அமர போதிய இருக்கைகள் இல்லாததைத் தொடர்ந்து மானாமதுரை வைரம் லயன்ஸ் கிளப் சார்பில் பத்து இரும்பு இருக்கைகள் இன்று வழங்கப்பட்டன. ஒரு இருக்கையில் ஐந்து பேர் வீதம் ஐம்பது பேர் வரை அமர முடியும். வரும் நாட்களில் கூடுதலாக இருக்கைகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என லயன்ஸ் கிளப் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் தினேஷ்குமார்.
அல்மலிக் சிக்கன் சென்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் ஏஎம்கே காம்ப்ளெக்ஸ், தந்தை பெரியார் நகர், தாஜ்புரா, ஆற்காடு என்ற முகவரியில் அனைவரின் பேராதரவுடன் இயங்கி வரும் அல்மலிக் சிக்கன் சென்டரின் மற்றொரு கிளை அல்மலிக் மீன்கடை, ஆற்காடு கலவை ரோடு, சிவராமன் மருத்துவமனை எதிரில் அமைந்துள்ளது. இங்கு அனைத்து வகையான சிக்கன், மட்டன், முட்டை, காடை, நாட்டுக்கோழி, மசாலா வகைகள் ஆகியவை மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். மேலும் பெரியார் நகர் அல்மலிக் சிக்கன் சென்டரில் மாலையில் சிக்கன் பக்கோடா, காடை ஃப்ரை, சேமியா ஆகியவை சூடாகவும் சுவையாகவும் தரமாகவும் கிடைக்கும்.